ம்.
அவர் வந்து இறந்ததுங்கிறது இன்னைக்கே கிடையாது. நம்பிக்கை துரோகம் என்னைக்கு ஏற்பட்டுச்சோ அன்னைக்கு அவர் வந்து இறந்துட்டாரு.
ஆமாம்.
ஏன்னா இந்த உலகத்தை பார்க்கும்போது நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, தர்மம் செய்கிறவன் நல்லவன்லாம் நல்லா வாழ்ந்தாதானே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அது போல செய்யணும்னு தோணும்.
ஒரு எங்க
அந்த ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் சந்திப்பில் வேணுக்குனே சீண்டுவாங்க நம்ம ஆளுங்க. அப்புறம் சீண்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்
சீண்டும் போதே ஒன்று, ஏய் நீ என்ன எனக்கு சம்பளமா கொடுக்குறேன்னு கேட்டார். அந்த கேட்டதுக்கு இவங்க எல்லாம் பெரிய ரோசக்காரங்களாங்க.
ஆமாம்.
என்ன செய்யறானுங்க, சில்லறை காசு எல்லாத்தையும் போட்டு அவர் வீட்டுக்கு அனுப்புறாங்க. வந்து யாருமே வந்து இந்த மாற்று அரசியல் வரவங்க எல்லாருமே காமெடி ஆக்கணும், இல்லை கரைச்சி விட்டுறணும்.
காமெடி கரைச்சி விடணும்.
அப்போ காமெடி ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜயகாந்தை பண்ணான். அடுத்த ஒன்று நல்லா எந்திரிச்சு வரும்போது இன்னைக்கு வந்து seeman வந்துட்டு இருக்காங்க. உடனே சீமான்ட்ட வாரான்.
ஆமாம்.
அன்பு வணக்கம்.
உலகெங்கும் வாழக்கூடிய tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம்.
ஆனால் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, கட்சி இயக்கங்கள் எல்லாத்தையும் கடந்து ஒரு அனைத்து மனிதருக்கும் ஒரு மனிதாபிமானா எப்படி இருக்கணும், ஒரு மனுஷனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த, அதை சொல்லாமல் வாழ்ந்து காட்டிய புரட்சி கலைஞர் என்று எல்லாராலும் அன்பால் அழைக்கப்படுற விஜயகாந்தோட மறைவு எல்லாரும் போலையும் நம்மளையும் வந்து பாதிச்சிருக்கு.
அழைக்கப்படும். ஆமாம்.
அதை வந்து நம்ம அவருக்கான கண்ணீர் அஞ்சலியாகவும், இனிமே ஒரு மனிதர் இது போல கிடைப்பாரா அப்படிங்கிறத வந்து சந்தேகமான ஒரு இடமா தான் இருக்குது.
அவர் இடத்தை நிரப்புறது கொஞ்சம் கடினமானது தான். அவருக்கான
அதுக்கு வந்து அவரோட நினைவுகள் நம்ம வந்து என்ன வந்து அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ இருக்கிற மக்களுக்கு அவர் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தானே நீங்கள் வந்து பேச போகிறோம். அந்த மனிதரை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகர் vijaykanth அரசியலில் நடிக்க தெரியாதால் பல நயவஞ்சகர்களால் முதுகில் குத்தப்பட்டு அதனால் நோய்வாய்ப்பட்டு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானாரு அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு பல பேர் வந்து பெருசாக பேசுகிறாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள்ல பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவரை நம்ப வச்சு இழுத்துட்டு வந்தவங்க யார் யாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்கே பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக
அன்னைக்கு ஒரு கொள்கையை பேசி அழைச்சிட்டு வந்தாங்க, உடனே அதை நம்பி அந்த மனுஷன் வந்து இறங்கிட்டாரு. ஆனால் இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் நம்பினாரோ அவங்க எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணோன்னே இந்த குழந்தை மனசு உள்ள அவரால் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சூழலாக போயிடுச்சு.
நம்பிக்கை துரோகம்
அப்பதான் நான் பார்க்குறேன். இல்லை உங்கள் பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. ஐயா அவர்களுக்கு நம்ம எல்லோரும் அவர் என்ன சொல்கிறதுன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் எல்லோரும் வணங்க வேண்டிய ஒரு மாமனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இப்போ காலங்காலமாக நம்ம ஒரு அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அன்பாக நம்ம கூப்பிடுறது கேப்டன் கேப்டன்னு நம்ம எல்லாரும் கூப்பிடுவோம். எனக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான தலைவர்னு சொல்ல முடியாது, நான் அவரோட தீவிர ரசிகன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் அவர் அரசியலுக்குள்ளே வரும்போது நம்ம அவரை என்ன சொல்கிறது, நம்ம அவர் நல்ல மனிதர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு விரும்பினதில் நானும் ஒரு ஆள். ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர் அரசியலுக்கு வந்துருக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம், வந்தார். ஆனால் வென்று காட்டினார். யாருமே வந்து செய்யாத ஒரு வரலாறை படைச்சார், அதை நம்ம மறுக்க முடியாது. அரசியல் கட்சி ஆரம்பித்து முதல் வெற்றியை பதிவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு சாமர்த்தியமான விஷயம். அதை வந்து எனக்கு தெரிந்து தமிழக அரசியலில் முதல் முதல்ல முத்திரை பதித்தது ஐயா vijayanth தான்.
இந்த
கட்சி ஆரம்பித்தோடனே எம்எல்ஏ ஆனது அவர் மட்டும்தான்.
எம்ஜிஆர் அப்புறம் இவங்க.
ஆமாம், எம்ஜிஆர் அதான் அந்த அந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா vijayanth தான் கிட்டத்தட்ட தொடர்ந்து 10 ஆண்டுகள் எம்எல்ஏ இருந்திருக்காரு. முதல் முறை ஒரு தடவை ஒரே அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறை நிறைய பேர் வெற்றி பெற்றாங்க, எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்தார். இன்னைக்கு அவர் உண்மையிலேயே ஒரு ஆளுமையாக இருக்க வேண்டிய ஆள். இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக அவர் நல்ல ஆளுமையாக ஒரு என்ன சொல்கிறது, உடல் ஆரோக்கியத்தோட ஒரு இதோட புத்துணர்ச்சியோட இருந்திருந்தால் இன்னைக்கு அவர் தான் தமிழகத்தின் முதல்வராக இருந்திருக்க வேண்டியது.
ம்
அது நீங்கள் சொல்வது போல சில நய வஞ்சகர்களால், துரோகிகளால் அவர் வீழ்த்தப்பட்டிருக்காருங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. அது இப்போ என்னன்னா, எவ்வளோதான் அவர் வந்து இந்த மண்ணை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட என்னை போன்ற ஆட்களுக்கு வந்து எப்போதுமே என் இதயத்தில் கடைசி வரைக்கும் நான் என் உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் வாழக்கூடிய மனிதர். நம்ம அவரை வந்து நேரடியாகவும் பார்த்துருக்குறோம் பல தடவை. சிறு வயதிலிருந்து நான்லாம் எனக்கு விவரம் தெரிந்த காலங்களிலிருந்து அவர் திரை காவியங்களை பார்த்து தான் நம்மெல்லாம் வளர்ந்துருக்கோம். நிறைய படங்கள், நான் என்ன சொல்ல போனால் எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. நான்லாம் வந்து அதிகமாக பார்த்த படம்னா ஐயா விஜயகாந்தோட படம் தான். அதை நம்ம மறுக்க முடியாது. நம்ம ரசிகர் மன்றத்தில் உறுப்பினராக இருந்தாலும் எல்லாமே நம்ம அவரை பார்த்து சில விஷயங்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அவரை பார்த்து ட்ரெஸ் பண்ணணும், அவரை பார்த்து நடக்கணும், அவர் போல் நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த பேக் ஸ்டாட்டு ஃபைட் பண்ணுவார்ல, அதெல்லாம் நம்ம அதை பார்த்து படிக்கிற அது மாதிரிலாம் சண்டை போட்டு விளாண்டுருக்கோம்.
ம் படிக்கிற காலங்கள்ல
இப்போ அவர் இழந்துட்டதை வந்து நம்ம கேட்கும்போது காலையில் யாருமே ஜீரணிக்க முடியல. நம்ம வீட்டுகள்லையுமே ரொம்ப ஆச்சரியமாக.
அதை நம்ம இப்போ பேசிட்டு இருந்த மாதிரி தானே. அவர் வந்து இறந்ததுங்கிறது இன்னைக்கே கிடையாது. நம்பிக்கை துரோகம் என்னைக்கு ஏற்பட்டுச்சோ அன்னைக்கே அவர் வந்து இறந்துட்டாரு.
ஆமாம்,
ஏன்னா இந்த உலகத்தை பார்க்கும்போது நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, தர்மம் செய்கிறவன் நல்லவன்லாம் நல்லா வாழ்ந்தா தானே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அது போல செய்யணும்னு தோணும்.
ஒரு இதுக்கு
நீங்கள் வந்து ஒன்று பாருங்க, வரலாற்றில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அரிச்சந்திரன் ஒருத்தவங்க சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர் வந்து அங்கே சுடுகாட்டுல இருந்து பொய்யே சொல்லாதனால சுடுகாட்டில் வந்து பணத்தை எரிச்சு அவர் வந்து இப்படியே இருந்து செத்து போயிட்டாருங்கிறதும், வ.உ. சிதம்பரனார் நாட்டுக்காக வந்து கப்பலை ஓட்டினவர். ஆனால் அந்த கப்பலே வந்து அதே வெள்ளைக்காரன்ட்டே விற்றதுனால அவர் கடைசியில் வந்து மண்ணெண்ணெயை வாங்கி விற்று அந்த ஒரு ஏழ்மையான நிலையில வந்து அவர் இறந்துடுறதும், இன்னைக்கு தர்மமே வந்து செஞ்சு யார் என்னன்னே தெரியாது, சோறு திங்கிறவன் இவருக்கு வந்து எதுவும் செய்ய போறான்னு கிடையாது. அத்தனை பேருக்கும் செஞ்சு கூட இன்னைக்கு மனுஷனுக்கு வந்து ஒரு 6-7 வருஷமா வந்து இவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்து இவர் இப்படி இறந்துடுறாருங்கிற போதும் அப்ப என்ன ஆகி போயிடுதுன்னா, ஒரு நல்லவன் இருக்கவே முடியாதா? இன்னைக்கு என்ன காட்டுறாங்கன்னு பாருங்கன்னா, ஊடகங்கள்ல வந்து காலைல நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நான் ஊடகவியலாளர், அதனால ஆனால் அதையும் கடந்து போக முடியாது. நான் தினந்தோறும் அதை பதிவு பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு மருத்துவமனைக்காக போறாருங்க.
ம்.
அந்த ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் சந்திப்புல வேணுக்குன்னே சீண்டுவாங்க நம்ம ஆளுங்க. அப்புறம் சீண்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்
சீண்டும் போதே ஒரு ஏய் நீ என்ன எனக்கு சம்பளமா கொடுக்குறேன்னு கேட்டார். அந்த கேட்டதுக்கு இவங்க எல்லாம் பெரிய ரோசக்காரங்களாங்க.
ஆமாம்.
என்ன செய்யறானுங்க, சில்லறை காசு எல்லாத்தையும் போட்டு அவர் வீட்டுக்கு அனுப்புறாங்க. விஜயகாந்துக்கு நாங்க சம்பளம் கொடுக்குறோம், எனக்கு பதில் சொல்லுன்னு. ஒரு நல்ல ஒரு தூய்மையா இருந்தவரை இன்னைக்கு வந்து ஒரு அவரையே வந்து ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி ஒரு மனசையே வந்து அவரை வந்து துன்பப்படுத்தி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுல பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு பங்கு உண்டுங்க. அது இல்லைன்னா மறுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா மறுக்க முடியாது, மறுக்க முடியாது.
இப்ப அவன் என்னென்ன நினைக்கிறான், இதே போல வந்து யாருமே வந்து இந்த மாற்று அரசியல் வரவங்க எல்லாருமே காமெடி ஆக்கணும், இல்ல கரைச்சி விட்டுறணும்.
காமெடி கரைச்சி விடணும்.
அப்போ காமெடி ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜயகாந்தை பண்ணான். அடுத்த ஒண்ணு நல்லா எந்திரிச்சு வரும்போது இன்னைக்கு வந்து seeman வந்துட்டு இருக்காங்க. உடனே சீமான்ட்ட வரான்.
ஆமாம், சீன்றா சீன்றா
ஆனா என்னன்னா சீமானை வந்து இவங்களால கரைக்க முடியல. அதனால இவன் என்ன செய்யறான் வந்து அவதூறுகள் அள்ளி வீசுறான், மாத்தி மாத்தி வீசுறான்.
பேசுவான்.
இப்போ அடுத்த மூன்றுன்னு சொன்னது வந்து கமலஹாசன். இப்போ வந்து நம்ம நுட்பமா அந்த சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அவரை வந்து என்ன செய்யறான் பார்த்தீங்கன்னா அந்த திராவிட அரசு, அதை இப்போ இன்னைக்கு எந்த அரசியல எதிர்த்து வந்தாரோ அதுக்குள்ள நம்ம திணிச்சிடலாம்.
ம்.
அப்போ வந்து அவரை பத்தி எதுவும் விமர்சிக்கிறே கிடையாது.
விமர்சிக்க கிடையாது.
ஆனா என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா இதுல இவங்களோட சமரசம் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து தொடர்ந்து வந்து விமர்சிக்கிறது, இதுக்குன்னு ஒரு பெய்டு கொடுக்கறது. நம்ம தினந்தோறும் அந்த ஊடகத்துல வந்து அந்த விவாதம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு திமுக காரர் இருப்பாரு, அந்த பக்கம் அண்ணா திமுக காரர் ஒருத்தர் இருப்பாரு. ஆனா நம்ம நினைச்சிருப்போம் திமுக காரர் ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னு. அந்த நெறியாளரும் திமுக காரராக தான் பேசிட்டு இருப்பாரு, நம்ம பாக்குறோம்.
ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஆமா
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல நாங்களாம் வந்து நடுநிலைங்கிறாங்க. நடுநிலைங்கிறது கிடையாதுங்க. இன்னைக்கு விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும்னா அந்த மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க பாருங்க, அது ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல, அவங்க எல்லாரையும் கொண்டாந்து வந்து கூடுமான வரைக்கும் அறிமுகப்படுத்தினால, அதிகமாக அறிமுகப்படுத்தினால vijaykanth ஒரு ஆள்.
ஆமா.
ஆனா அவரோட மகனை அவரோட நம்மளோட புத்தகத்துல போட்டிருக்கிறோம், நம்ம மட்டும் தான் போட்டிருக்கோம்.
அவரோட, ஆமா அவரோட நீங்க போட்டிருக்கீங்க போட்டிருக்கீங்க.
அதாவது கெட்டவருக்கு வாழ்ந்துடலாம், ஆனா வாழ்ந்தவங்க கெட்டக்கூடாதுங்கிற டைட்டிலே நான் வந்து செய்தி பண்ணியிருந்தேன்.
கண்டிப்பா.
அவரோட மகனுக்கு வந்து படப்பிடிப்புக்காக அந்த பூஜை போட்டு தொடங்குறாங்க. தொடங்கும் போது ஏன் யாரும் வந்த என்னென்ன ஆயிட போகுது, இல்லை எதுவும் செஞ்சிட போறாங்களா, அப்படி என்ன நீ வந்து என்ன 100 வருஷம் வாழ்ந்துட போறியா நீ?
இல்ல ஒண்ணு இல்ல, இது ஒண்ணு என்ன ஒண்ணு ஆயிரம் போடுது.
இவங்களோட அந்த ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கு பாருங்களேன், அதுலதான் இந்த பெரிய மனுஷன் vijayakanth வந்து இன்னைக்கு வந்து வீழ்ந்ததுக்கு காரணம், இன்னைக்கு வந்து செத்ததுக்கு காரணம் நம்ம வந்து நான் எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, நான் எதையும் மறைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு துணிவாவோட சொல்றேன் நான்.
ம்.
இதுக்கு காரணம் வந்து சில ஊடகங்களும் உண்டு, இதுக்கு சில அரசியல் கட்சி தலைவர்களும் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே போல வந்து யாருக்காவது அடிமை அவனாவது ஒருத்தர் இல்லைன்னா vijayanth இவங்களுக்கு என்னங்க பிடிக்கல?
இல்லை, அவரை வந்து ஒரு சில இடங்கள்ல மனசு துன்புறுத்துற அளவுக்கெல்லாம் கேள்விகளை கேட்டு அவரை வந்து ஒரு காமெடியா காமித்தது வந்து நமக்கெல்லாம் ரொம்ப வேதனையா இருந்தது. ஒன்று. ரெண்டாவது, ஊடகவியலாளர்கள் வந்து எனக்கு நான் சம்பளமாக கொடுக்குற அப்படி இப்படின்னு கேட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஊடகவியலாளர்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்து
ஊடகவியாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்தீங்களான்னு கேட்கலன்னு அந்த ஊடகத்துல கேள்வி கேட்கும்போது இவர் கேட்கிறாரு, இவங்க வந்து திருப்பி திருப்பி கேட்கும்போது நீ என்ன எனக்கு சம்பளமா கொடுத்த, நீ கேட்டது நான் சொல்லணுமான்னு vijayanth கேட்கறாங்க.
ஓ அதுக்காக இவங்க
உடனே அதுக்கு இவங்க உடனே வந்து ரோசம் வந்துருச்சாங்க இவங்களுக்கு. அப்பெல்லாம் ரோசம் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி வந்து திமுக அமைச்சர் ஒருத்தர் பேசினாரு, அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க?
இல்லை, அப்படிலாம் அவர் பார்த்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் ஊடகவியலாளர்களுக்கு அதிக சம்பளத்தை கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி vijayanth அவர்கள் தான்.
vijayanth தான். ஏன்னா
அதே போல் இன்னைக்கு இந்த சினிமா உலகத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சினிமா நடிகர்கள் வந்து எல்லோரையும் சாப்பிட வைத்தும் அழகு பார்த்தவர். பல பேர்களை இல்லாத டயத்துங்களில் நிறைய பேருக்கு உணவளித்து அழகு பார்த்தவர். பல நடிகர்களை உருவாக்கியவர், பல தயாரிப்பாளர்களை உருவாக்கியவர், பல டைரக்டரை உருவாக்கியவர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம பல பேரை வாழ வைத்திருக்கிறார். அது வந்து நம்ம யாரும் மறுக்க முடியாது. சினிமா உலகமும் மறுக்க முடியாது. சினிமா உலகத்தை அந்த தென்னிந்திய சினிமா உலகத்தையே தலை தூக்கி நிறுத்தினவரும் ஆமாம் அவர் தான்.
சங்கத்தை
அதை நம்ம மறுக்க முடியாது. இப்படி அவர் வரலாறுகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அவர் வரலாறு மாதிரி இனி அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒருத்தர் வருவாராங்கிறது வாய்ப்பே கிடையாது அந்த அளவுக்கு. ஆனால் இன்னும் சொல்ல போனால் கடுமையான கடின உழைப்பாளி. அதில் வந்து நம்ம யாரும் மறுக்க முடியாது. இந்த இடத்து இந்த உச்சத்துக்கு வர்றதுக்கு காரணம் உழைப்பு தான். உழைப்பை நம்பி மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
ஆமா ஆமா
யாரையும் நம்பாம உழைப்பை மட்டும் நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் இந்த துரோகங்கள்லாம் இல்லாமல் இருந்திருந்துன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருப்பாருங்கிறது தான் என்னோட கருத்து, அந்த நம்பிக்கை. அது இனிமேல் அது மாதிரி யாருக்கும் எந்த இந்த இன்னைக்கு நடக்கிற கேப்டன் அவர்களுக்கு நடந்தது மாதிரி இனி எந்த தலைவர்களுக்கும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
ஆ
எச்சரிக்கையாக இருங்க. யாராக இருந்தாலும், எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், கேப்டனுக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கும் நடந்துடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் இன்னைக்கு நம்ம tamil தேசிய அரசியலெல்லாம் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவரெல்லாம் ஆரம்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன 20-25 வருஷத்துக்கு முன்பாக இருந்தே tamil தேசிய அரசியலை பேசினவர். tamil தேசியத்திற்காக குரல் கொடுத்தவர். அங்கே ஈழத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பல முறை இங்கே கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தியவர்.
போராட்டம். ஆமா,
இன்னும் சொல்லப்போனால் எனக்கெல்லாம் தலைவரை முத முதன்னு சொன்னவரே அவர் தான். கேப்டன் பிரபாகரன் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா அப்படிங்கிறத அப்பதான் தலைவருங்கிறதே தெரியும்.
அவர் மவனுக்கு பேர் வச்சிருக்கிறாரு.
பிரபாகரன் ஒருத்தர் இருக்கிறாங்கிறதே அவர் அந்த படத்துக்கு மூலியமாக தான் எனக்கெல்லாம் தெரிய வரும். அதுக்கப்புறம் அவர் பையனுக்கே அந்த பேரை சூட்டினார். இப்படி தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சியையும் புரட்சியும் உருவாக்குனவர் தான் கேப்டன் vijayakanth அவர்கள். அதை நம்ம யாராலும் மறுக்க முடியாது.
இன்னைக்கு உடலால அவர் வந்து மறைஞ்சிட்டாலும் நம்மள மாதிரி இருக்கிறவங்களோட உள்ளத்துல இருந்து அவர் என்னைக்கும்
உள்ளத்துலேருந்து எப்போ என்றைக்குமே மறைய முடியாது, மறைக்க முடியாது. நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் அது மறையாது, மறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சில துரோகிகள் அவர் கூட இருந்து அவரோட நிழலில் நின்று ஜெயிச்சு அவரோட பதவியை வகித்து இன்னைக்கு அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சு கூட அந்த இடத்துக்கு வர முடியாமல் நிறைய துரோகிகள் இருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சு நீ எம்எல்ஏ ஆனவன் தான் இன்னைக்கு ஒரு சில கட்சியில் இருக்கிற நீ. அதே போல் அப்படி என்ன அவர்
அதில் இன்னொரு நம்ம வந்து பதிவு பண்ண வேண்டியதுன்னா, naam tamilar katchi வந்து அப்போ தேர்தலில் நிற்கல பாருங்க.
ம்
நிற்காம வந்து நம்ம எப்படின்னா நம்ம இனத்தை அழிச்ச காங்கிரஸ் வந்து வீழ்த்தி ஆகணும்னு சொல்லி பரப்புரை.
ஆமாம்
நாங்கள் வந்து என் சகோதரி வீட்டு பட்டுக்கோட்டைக்கு போயிருக்கிறேன்.
ஆ
போயிட்டு இப்போ அங்கேருந்து எனக்கு அடிக்கிறாங்க, இன்னைக்கு மாலையில் நம்ம கூட்டம் இருக்குல்ல வரலையா அப்படின்னா, சரி நாங்கள் போயிடுறோம்.
ஆ
போனோன்னா அங்கே போய் நின்றுட்டு நான் ஒரு தேநீர் குடிச்சிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து vijayanth கட்சியில் அருண் பாண்டியன் நிற்கிறாங்க.
ம் ம்
நம்ம கட்சியில் இருந்த அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து இங்கே பட்டுக்கோட்டைக்கு வர்றது போல தவறுதலாக புதுக்கோட்டை கிளம்பிடுறாரு. தெரியல அவருக்கு.
சரி ஆ ஆ
ஆனால் இங்கே கூட்டம் நடத்தி ஆகணும். அப்போ நம்ம கட்சியில் வந்து அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வந்து கிடையாது.
ஆ
அந்த ஒளி வாங்கி மைக்கில் வந்து கூப்பிடுறாங்க, என் பேரை சொல்லி கூப்பிட்டு நீங்கள் வந்து பேசுங்கன்றாங்க. போய் நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்
எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா, முதல் முதல்ல naam tamilar katchi seeman கட்சி வந்து வாக்கு கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா vijayanthக்கு கேட்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
அதாவது தேமுதிக ஓட்டு போடு, எதுக்குன்னா காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு. ஆனால் அதே நிலைப்பாடில் இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம்.
ஓ,
காங்கிரஸோட எவன் கூட்டணி வச்சாலும் அவன் வந்து வீழ்த்துவான்.
அந்த டைம்ல கோழிக்கடை செந்தில் நின்னாப்லையோ vijayanth.
ஆமா ஆமா
ஆமாம், vijayanth வேட்பாளர் வந்து கோழிக்கடை செந்தில் பட்டுக்கோட்டை வேட்பாளர்.
ஆமா,
அப்போ காங்கிரஸ்ல வந்து யாரோ என்ன ரங்கராஜனோ யாரோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
பட்டுக்கோட்டைக்கு அவரு. ஆமா. ம் ம் இப்போ அதை நம்ம இப்படி பார்க்கும்போதுன்னு நம்ம படித்த காலங்களில் நம்ம தஞ்சாவூர்னு பேசுறதுனால நம்ம மருத்துவக் கல்லூரிக்கு எந்த ஊருக்கு vijayanth செய்யல இல்ல?
ஆமாம், அவரு. ஆமாம் ஆமாம் ம் ஆமாம். நான் இல்லை, நான் அப்போ சிறு வயசு, எனக்கு நல்லா தெரியும். 100 பெட்டுகளுக்கு மேலே நினைக்கிறேன், 111 109 ஏதோ ஒரு பெட்டு தொகையை, ஒரு குறிப்பிட்ட பெட்டை வந்து நம்ம மருத்துவக் கல்லூரிக்கு வாங்கி கொடுத்தார்.
ம்
அது வாங்கி கொடுத்து
எல்லா ஊருக்குமே இது வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்யலைண்ணே. பல பேர் அரசியலுக்கு வரணும்னு பல பேர் செஞ்சது போல.
முன்னாடியே செய்ய இல்லை, அவர் இல்லை அவர் வரணுங்கிறதுக்காக செய்யல. அப்பெல்லாம் அவர் வந்து மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ம் இயல்பு
செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ மக்கள் என்ன விரும்புனாங்கன்னா, நிறைய பேர் நீங்க ஏன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் அரசியலுக்கே வந்தாரு.
இந்த சினிமாவில் திரைத்துறையில ஆர்வத்துல என்னை கூப்பிட்டாங்கன்னு போயிடுறோம்ண்ணே.
ம்
போயிட்டு வந்து மதியம் சாப்பிட்றதுக்கு வந்து போகும்போது வச்சிருந்தது காசு இருந்தது. நானும் என் நண்பரும் போயிருக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் பணம் இல்லை. நான் மேற்கொண்டு 2 வேளை சோறு தின்னு இருக்கேன் அந்த இடத்துல.
ம் chennaiயில்.
இல்லை, அதுதான் அவர் இன்னமும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இன்னமும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து அவரோட நினைவுகள் நீங்காமல் இருக்கணும்னா அதை தொடர்ந்து அந்த பணியை செய்யணுங்கிறது தான் நம்மளோட விருப்பம். அவர்களுக்கு எவ்வளோதான் ஆறுதல் சொன்னாலும் ஆறாது. அந்த அவங்க குடும்ப அவங்க உறவுகளுக்கு, அவங்க மனைவியாக இருக்கட்டும், இல்லை மகன்கள் 2 பேராக இருக்கட்டும், இல்லை மைத்துனராக இருக்கட்டும், யாருக்கும் நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் நம்ம ஆறுதல் சொல்ல முடியாது. பெரிய இழப்பு அந்த குடும்பத்திற்கு, மிகப்பெரிய இழப்பு. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இதை என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து செல்ல வேண்டிய
அதாவது இதுல வந்து நான் வந்து சொல்ல வேண்டியதுக்காக தானே இன்னைக்கு வந்து பதிவு பண்றது. நல்லவர்கள் வரும்போது அவங்கள வந்து காப்பாற்றிக்கங்க, அவங்க வந்து தூக்கிக்கங்க, கொண்டாடுங்க.
கொண்டாடணும்.
அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மறைஞ்சதுக்கு அப்புறம் இவரை மாதிரி உண்டா இவர் மாதிரி உண்டா பேசுறதுக்கு வந்து அருகதை கிடையாது.
நான் சொல்கிறது வந்து
ஏன்னா இன்னைக்கு வந்து vijayanth காமெடிங்கிறது இப்போ அடுத்த வந்து எங்களை காமெடியாக காட்டுறதுக்கு விருப்பப்படுறது. நீங்க காமெடியெல்லாம் எங்களை காட்ட முடியாது, naam tamilar katchi என்றைக்குமே காட்டவே முடியாது. அதை அடுத்தது இது போல நீங்க ஒரு ஒருத்தவங்களையும் வந்துட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கான ஆட்கள் இல்லாமல் போயிடுவாங்க. நிவாரணம் தான் வாங்க முடியும், அது நடக்காம நிகழ்வுகள் நடக்காம நிறுத்திட முடியாது.
நான் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு நம்ம 2-3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம பேசினோம் ஐயா கேப்டனை பற்றி. அப்போ கூட எனக்கு ஒரு நினைவு வந்தது. நான் சொல்லலை, அந்த கருத்தை சொல்லலை. இவ்வளோ பேரிடர் காலம் நடந்ததில்ல, உண்மையிலேயே கேப்டன் அவர்கள் ஒரு நல்ல புத்துணர்வோடு இருந்திருந்தால் இந்த மக்களுக்கு வாரி வழங்கியிருப்பார். உண்மையிலேயே அதை செஞ்சிருப்பார். அவர் அந்த நிலைமையில இல்லை.
அது இல்லாமல் அவரை வந்து இந்த நேரத்தில் வந்து மருத்துவமனையில் வச்சுட்டு அவங்க குடும்பத்தினரும் இப்போ நமக்கே இவ்வளோ இருக்குங்கும் போது அவங்களோட உறவினர்கள் அவரை தவிச்சுட்டு எவ்வளோ ஒரு இதெல்லாம் இருந்திருப்பாரு. இன்னைக்கு அந்த ஒரு எண்ணத்தினால அவங்க செய்ய முடியாத ஒரு சூழல், அவங்க கட்சியினரும் சரி அவங்களும் சரி.
நிறைய அதான் அதுதான் இப்போ இன்னைக்கு கூட ஐயா தியாகராஜன் பதிவு பண்ணுறாங்க. எத்தனையோ ஏழை மக்கள், இல்லாத மக்கள் வந்து படிப்புக்கு செலவு கல்லூரியில் போய் அவரோட கல்லூரியில், ஐயா கேப்டனோட கல்லூரியில் போய் சேர்றாங்கல்ல. சில பேருக்கு இல்லை, எங்களால் அந்த அளவுக்குலாம் பணம் கட்ட முடியாதுன்னு அந்த செய்தி வந்து கேப்டனுக்கு போயிட்டுனா அவங்களுக்கு ஃப்ரீ தான். அந்த படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த தொகையை வாங்க வேண்டான்னு சொல்லி தான் நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரிலாம் பண்ணதாக சொல்கிறாங்க தகவல். இப்படி நிறைய சொல்லலாம் போல. அது வந்து ஒன்று
ஆமாண்ணே, அதாவது நான் இதை பேசி இந்த ஒரு காமன் நேரத்தில் 10 நிமிஷம் 20 நிமிஷம் முடிய வேண்டிய விஷயம் இல்லை. இது ஒரு பெரிய சகாப்தம்.
ஆமாம்.
vijayanthங்கிறது வந்து ஒரு பேர் கிடையாது, அது வந்து ஒரு பெருமை.
ம்
நம்ம கூட நம்ம வாழ்ந்த போது இது போல ஒரு ஆள் வாழ்ந்தாரு அப்படிங்கிறது நமக்கான பெருமை. நீங்க பாருங்க அரசியல்ல எவ்வளவு ஒரு கேவலமா நடந்திருக்காங்க அப்படின்றத நான் வந்து பாக்குறேன்.
ம்
என்னன்னா முதல்ல வந்து அவரோட கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க, அதுக்கப்புறம் அவர் கட்டி வச்ச கௌரவத்தை இடிச்சாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம என்ன கேட்குறோம்னா, உணர்வையும், அதாவது இந்தியருங்கிற உணர்வை வந்து கொண்டாந்ததுல வந்து vijayanth தாக்கம் அந்த திரையில வந்து கொண்டாந்ததுல அவருக்கு வந்து மூல பங்கு இருக்கு.
கொண்டு அவர் மிகப்பெரிய பங்கு இருக்கு, மிகப்பெரிய பங்கு இருக்கு.
அப்ப அந்த உணர்வையும் யாரு பசியா இருக்காங்களோ அவங்களுக்கு உணவையும் கொடுத்த ஐயா vijayanth அவர் கண்ணீர் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்ணீர் வணக்கத்தையும்
அவரை இழந்து வாடும் அந்த உறவினர்கள், குடும்பத்தினர், அவங்களோட நண்பர்கள், அவங்க ரசிகர் மன்றத்தினர், நம்மளை மாதிரி எங்கெங்கேயோ இருந்து அவர் மேல அன்பு வச்சிருக்க அத்தனை பேருக்கும் அவங்களோட துக்கத்தில் நம்ம வந்து பங்கேற்றிருக்கோம்.
புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்படுகின்ற கேப்டன் vijayanth அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமையடைகிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.